இது பார்த்தீங்களா, சும்மா சூப்பராக நமக்கு தேங்காய் பன் ரெடி ஆயிடுச்சு.
நம்ம தேங்காய் பண்ண ஓடிஜி ஓவனில் தாங்க பேக் பண்ண போகிறோம். கலர்லாம் பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான். பேக்கரி ஸ்டைல் மட்டும் இல்லைங்க, அதோட சுவையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
மக்களே வணக்கம். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பன் தான் செய்ய போகிறோங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அகோரா ஓடிஜி வாங்கியிருந்தோம். அது வாங்கினது வந்து அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு நினச்சிட்டே இருந்தோம். நம்ம கொஞ்சம் வேலையாக இருந்தனால எதுவுமே செய்ய முடியல. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். தேங்காய் பன் எப்படி சூப்பராக செய்யலாம் பார்க்கலாம்.
அரை கிலோ மைதா, எள்ளு, 250 சுகரு, தேவையான முந்திரி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து திராட்சை, காஞ்ச திராட்சை, அப்புறம் ஏலக்காய் வச்சுருக்குறோம். பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு மெயினாக வேணும். அப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம டால்டா எடுத்துருக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இலசா தேங்காய் எடுத்துருக்குறோம், ஒரு அரை மூடி எடுத்துருக்குறோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம மாவுக்கு மிக்சிங் தேவைக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 200 250 வந்து தண்ணி தேவைப்படும். ஒரு 200 ml ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் பண்ண போகிறோம். அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து இந்த வந்து இந்த நார்மல் வாட்டர் வந்து இதில் போட்டுடலாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். கால் பிஞ்சு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்ட பொருள் எல்லாத்தையும் வந்து நம்ம லைட்டாக கலக்கி விட்டு ஈஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வந்து ஆக்டிவ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஏற்கனவே இப்போ நம்ம மாவு போடக்கூடாது. அதுக்குள்ளே அந்த சர்க்கரை இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈஸ்ட்டு, சுகரு அண்ட் சால்ட்டு மூணுமே மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் விட்டோம். ஈஸ்ட்டு கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிருக்கும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா வந்து மைதா மாவு சேர்த்திக்கலாம். மைதா வந்து பார்த்திங்கன்னா பிராண்டாக எடுத்துக்கோங்க மைதா மாவு. இந்த மைதா மாவோட வந்து மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு அரை கேஜி இருக்கும். மைதா மாவு நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். பிணைய பிணைய கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்திக்கணும். இந்த மாவு பார்த்திங்கன்னா வந்து இடையில இடையில வந்து நம்ம தேவையான அளவு சேர்த்திக்கணும். இந்த மாவு வந்து பிணையறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து இந்த மாவு வந்து இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து எடுத்துரு கையிலேருந்து. அதனால் நல்லா வாஷ் பண்ணிட்டு பிசையணும். இந்த பாத்திரத்துலேருந்து வந்து நம்ம ஸ்லாப் கிழக்கு மாற்றிக்கிட்டோம். இதில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி பிசையணும். அப்போ தான் வந்து நல்லா ப்ரூஃபிங் ஆகும். நமக்கு வந்து இந்த ஈஸ்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாஞ்சு மாதிரி வந்து நமக்கு பன்னு கிடைக்கும். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் டால்டா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டால்டா ஆட் பண்ணால் நல்லா சாப்பிட்டா நல்லா நல்லா பஞ்சியாக கிடைக்கும்.
நல்லா பிசைஞ்சிக்கலாம். பேக்கரிலாம் பார்த்தீங்கன்னா டால்டா தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நல்லா எந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், நம்ம சூப்பராக இருந்ததுனால வந்து மிக்சிங் பண்ணிட்டோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கட்டிங் ஒன்று போட்டு ப்ரூஃபிங் ஆயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து பார்க்க செக் பண்ணணும். பாருங்கள், நல்லா நாங்கள் ப்ரூஃபிங் ஆயிடுச்சு. இது இப்படியே ஓரம் கட்டிடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம பிணைஞ்ச மாவை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே லைட்டாக ஈரமான வந்து ஒரு துண்டை வந்து இதை வச்சு மூடி வச்சிடுறோம். இது வந்து ஒரு வந்து 20 மினிட்ஸ் வந்து இதை அப்படியே ரெஸ்ட் விட்றோம். அப்படியே புசு புசுன்னு பொம்பி வரும். நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பண்ணுக்கான தேவையான வந்து நம்ம மிக்சிங் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒன்று ஒவ்வொன்றா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆஃப் மூடி தேங்காய் வந்து நம்ம திருவி எடுத்துருக்குறோம். இதில் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை வச்சுக்கிறோம். சர்க்கரை தேவையான அளவு எடுத்துக்கிறோம். சர்க்கரை வந்து நம்ம இதில் கொட்டிக்கலாம். இந்த டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துக்கிறோம், அதையும் இதில் போட்டுக்கலாம். சிவப்பு காயும் நம்ம வந்து பச்சை காயும் வந்து எடுத்துக்கிறோம், அதையும் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா காஞ்ச திராட்சை எடுத்துக்கிறோம். ஒரு 4 ஏலக்காய் வச்சுக்கிறோம், அதை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வீட்டில் முந்திரி இருந்துச்சு, அதையும் இதை சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம போட்டதெல்லாம் ஓரளவு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரெஸ்ட் விட்டு வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆகுது. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து ப்ரூஃபிங் ஆயிடுச்சு நமக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நார்மல் ஃப்ளவர் எடுத்துக்கிறோம். இது வந்து கல் மேலே நல்லா தூவி விட்டுக்கலாம், இல்லைன்னா அந்த கல் மேலே ஒட்டிடும். இந்த கொட்டை இருக்கிறது வந்து இந்த மாவு வந்து இதில் வந்து கல் மேலே அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா அந்த மாவு வந்து ஒரு 100% இருக்குதா, இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 35% பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி ஓரம் வச்சுக்கலாம். இது வந்து மேல் கொட்டிங்க்கு இதை அப்படியே ஓரம் வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த 65% வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து பாட்டமில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறோம். அகைன் பார்த்திங்கன்னா வந்து லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரவுண்டாக வந்து நம்ம வந்து ஈவனாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இந்த லேயர் வந்து எடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே அகைன் வந்து ரெஸ்ட் விட்டுறலாம். அடுத்த லேயர் வந்து மேலே வந்து டாப்பும் வந்து அடுத்த லேயரில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அகைன் பார்த்திங்கன்னா வந்து டாப்பும் வந்து ஒரு லேயர் ரெடி பண்ணோம். அது மாதிரி அதை வச்சுக்கலாம். ஃப்ளவர் வந்து மேலே இது பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த லேயர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அகைன் பார்த்திங்கன்னா வந்து இந்த ஃபில்லிங்லாம் நம்ம ஃபில்லிங் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து ஒரு கலர் கிளறிட்டு அந்த இதெல்லாம் வந்து இதில் ஃபில் பண்ணிடலாம். தேவையான அளவு ஃபில் பண்ணிவிட்டு அகைன் வந்து ஒரு லேயர் வச்சுருக்குறோம், அதையும் ரெண்டாவது வாட்டி போட்டு பேக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும். இப்போ அகைன் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஃபில்லிங் பண்ண அந்த தேங்காய் சர்க்கரை இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அடுத்து பார்த்திங்கன்னா டாப்பம் பால் வந்து ரெடி பண்ணிக்கிறோம். இந்த டாப்பம் பால் வந்து நம்ம ரெடி பண்ணது இப்படி மேலே ஃபிட் பண்ணிவிட்டு வச்சுட்டு இந்த மாதிரி வந்து அப்படியே ரோலாக அப்படி பண்ணுறோம் நம்ம. இப்படி பண்ணுற போது வந்து நமக்கு ஒரு டிசைனாக கிடைக்கும். இந்த பேக்கரியில் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. பாருங்கள், நம்ம சூப்பராக வந்து பேக்கரி ஸ்டைல் நமக்கு கிடச்சிருச்சு. பார்த்தீங்களா, இதோட டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, இதோட கோட்டிங் முடிஞ்சு போச்சு. பாருங்கள், நார்மல் வாட்டர் வச்சுருக்கிறேன். இது அப்படியே வந்து லைட்டாக வந்து நம்மள்ட்ட ப்ரெஷ்ஷஸ் இல்லை, அதனால் வந்து லைட்டாக மேலே கோட்டிங் பண்ணிக்கலாம். எக் வாஷ் கூட நீங்கள் மேலே பண்ணிக்கலாம். எக் வாஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப கலர் வரும். இது கலருக்கோசம் தான் அந்த கோட்டிங்கு. ரொம்ப இது பண்ணிடலாம்னா மேலே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டா போதும். மேலே லைட்டாக கோட்டிங் கொடுத்தாச்சு. நம்ம வந்து ஒயிட்டு எள்ளு வச்சுருக்குறோம், அதை அப்படியே மேலே அப்படியே லைட்டாக தூவி விட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, ஃபுல்லாக நமக்கு இந்த கோட்டிங் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஓடிஜி வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து 150 டிகிரியில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இது அப்படியே அகைன் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹீட் பண்ணுற நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெஸ்ட் வர்றோம். இன்னும் நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஹைட்டாக வந்து இது கிடைக்கும். அது வரைக்கும் ரெஸ்ட் விட்டுறலாம், ஓரமாக வச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த ஓடிஜி வந்து ஃப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். ஃப்ரீ ஹீட் பண்ண பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 மினிட்ஸ் வச்சுக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் வந்து கீழே வந்து ஆர்டர் வந்து ரொட்டேஷன் வச்சுக்கிறோம். டாப் அண்ட் பாட்டம் வந்து கீழே வச்சுக்கிட்டோம். டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா 180 வச்சுக்கிறோம். நம்ம வச்சாச்சு. ஃப்ரீ ஹீட் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆகட்டும். அடுத்து வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்க தேங்காய் பண்ணு உள்ளே வச்சு ஹீட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, நம்ம 10 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம தேங்காய் பண்ணு ஓப்பன் பண்ணி இதில் உள்ளே அப்படியே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு அகைன் மூடிட்டு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 20லேருந்து 25 அந்தளவுக்கு நம்ம வச்சுக்கிறோம். டாப் அண்ட் பாட்டம் அப்படியே ஆனில் இருக்குது. 180 டிகிரியில் வச்சுருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வச்சுருக்குறோம். நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, நம்ம தேங்காய் பண்ண சும்மா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கலர்லாம் பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் குக் ஆகட்டும், ஃபுல்லாக குக் ஆகட்டும். நம்ம எடுத்து வெளியே பார்த்துடலாம். பாருங்கள், நமக்கு தேங்காய் மண்ணு சும்மா பர்ஃபெக்டாக வந்துருச்சுங்க. இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு ஆனாலும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குன்னு ஒரு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. பார்த்து ஃபுல்லாக ஹீட்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளோட தேங்காய் பண்ணு பாருங்கள், ஃபுல்லாக பர்ஃபெக்டாக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து விட்டுறலாம். இது வந்து நல்லா ஃபுல்லாக கூல் டவுன் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம். நம்ம தேங்காய் பண்ணு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக கூல் டவுன் ஆயிடுச்சு. ரொம்ப ஹீட்லாம் நல்லா ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு என் பிள்ளைங்க வந்திருக்காங்க, அவங்கள வச்சு நீங்கள் டேஸ்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா, வாங்க பார்க்கலாம். தேங்காய் பண்ணு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிக்கலாம். பார்க்கலாம் அப்படியா. சூப்பரா.
என்ன பீஸாவா?
பீஸா இல்லைம்மா, ஐயோ பீஸா கூட அடுத்து செஞ்சுக்கலாம். ஏம்மா உனக்கு இல்லாததா?
செஞ்சுக்கலாம்.
ஏ என்ன பண்ணு சொல்லு பார்க்கலாம்.
தேங்காய் பண்ணு.
ஏய் தெரியுமா?
அது உள்ளாரே என்ன இருக்குது? இனிப்பா இனிப்பா உள்ளார நிறைய இனிப்பா.
என்னதும்மா? இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, சும்மா சூப்பராக நமக்கு தேங்காய் பண்ணு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தான் நம்ம ஓடிஜி வாங்கணும். ஓகேங்களா, பார்த்துக்கோங்க. நமக்கு தேவையான பொருள் நம்மளே செஞ்சுக்கிட்டோம். இப்போ என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். சாப்பிட்டு பாரு. என்ன நீங்கள் வருவீங்க. ஐயோ, நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? Super super super. நீங்கள் ஒரு நம்ம ஒரு கடி கடிச்சு பார்க்கலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட் டேஸ்ட்லாம் ஓகே. இந்த டூட்டி ஃப்ரூட்டி தான் கொஞ்சம் அதிகமாக போட்டுனா இருக்குது. நிறைய இருக்க மாதிரி எனக்கு ஃபீலிங் தெரியுது. சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெசிபிலாம் வந்து நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு பார்க்குறேன். டாடா பாய் பாய். டாடா கட்டுங்க. டாடா கட்டிடுங்க, டாடா கட்டுங்க. ஆ.